Hi friends, welcome back to the channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் மொட்டை மாடியோட எந்த car வாங்கலாம், அதுவும் ஆன்ரோட் ப்ரைஸில் எவ்வளோ காஸ்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற car வந்து பார்த்தீங்கன்னா ஹூண்டாவோட எக்ஸ்டரில் உள்ள SX variant. இந்த car வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் மொட்டை மாடியோட நீங்கள் வந்து வாங்கலாம். 9.62 லேக்ஸில் வந்து எக்ஸ்டரில் உள்ள SX variant வந்து நீங்கள் வந்து சொந்தமாக்கலாம். இந்த car வந்து பார்த்தீங்கன்னா வந்து 9,62,000 வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து ஒரு 22 இந்த கிலோமீட்டர் பெர் லிட்டர் வந்து உங்களுக்கு மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டை நம்ம பார்க்க போகக்கூடிய car வந்து பார்த்தீங்கன்னா டாடா பஞ்சினோட எஸ் வேரியண்ட். இதில் தான் நம்ம வந்து சன்ரூஃபோட வந்து வாங்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து ஆன்ரோட் ப்ரைஸ் ஒரு 10,10,000 வந்து வரும். மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 19 to 23 இந்த ரேஞ்சில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். மூணாவது நம்ம பார்க்க போகக்கூடிய காரணம் பார்த்தீங்கன்னா வந்து மஹேந்திரா XUV 300 உள்ள W4 variant. Price வந்து பார்த்தீங்கன்னா வந்து 10,46,000 வந்து ஆன்ரோட் ப்ரைஸாக வந்து வரும். மைலேஜ் வந்து ஒரு 20 கிலோமீட்டர் நீங்கள் வந்து எதிர்பார்க்கலாம். ஃபோர்த்து நம்ம பார்க்க போகக்கூடிய car Tata Nexon smart plus S variant. On road price வந்து பார்த்தீங்கன்னா 10,17,000. மைலேஜ் வந்து ஒரு 20 to 23 இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். அஞ்சாவது நம்ம பார்க்க போகக்கூடிய car என்னென்னா Hyundai Venue SX variant. இதோட ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து ஒரு 12,78,000 வந்து வரும். மைலேஜ் வந்து 20 கிலோமீட்டர் எதிர்பார்க்கலாம். நான் சொன்ன car இல்லாமல் மொட்டை மாடி, அதாவது நம்ம சன்ரூஃபோடு இருக்குது. car வாங்கினா எதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி சன்ரூஃபோட வாங்குங்க, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் திரும்ப சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.